தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவை. குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும், ஆனா ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு அடுத்தடுத்து உணரக்கூடிய சூழ்நிலை தான் இருப்பீங்க. வருமானம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூடுதல் முயற்சிக்கு தகுந்த பலன் கிடைக்கும். சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது. நிறைய நல்லது நடக்கக்கூடிய நேரம். ஆனா எல்லா நல்லதுமே ஒரு பிரச்சனையோட தான் உங்களுக்கு தொடங்குன்னு சொல்லலாம். முன்கோபம் காரணமா இந்த நேரம் நிறைய வாய்ப்புகளை நீங்க இழந்துடலாம். அதனால கோபத்தை கட்டுப்படுத்துங்க, முன்கோபத்தை குறைங்க. இந்த நேரத்துல மதிப்பு மரியாதை உயர்ந்து வரக்கூடிய நேரம் அமைஞ்சிருக்குது. வயசுல மூத்தவங்க சொல்ற அறிவுரை கேட்டுக்கிறது நல்லது. நிதானம் தான் இந்த நேரம் உங்களுக்கு பிரதானம்னு சொல்லலாம். வியாபாரம் தொழில எதிர்பார்த்ததை விட நல்லது கொஞ்சம் நல்லாவே நடக்கும். தொடர்ந்து முயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க. தெய்வத்தால் ஆகாதனாலுமே முயற்சி தன் மெய்வருத்த கூலி தருங்கிறதா உண்மை. வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை மேலுமே நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஜோதிடத்துல ஒன்பதாவதா வரக்கூடிய ராசி தாங்க இந்த தனுசு ராசி. நவகிரகத்துல முழு சுபகரம் சொல்லக்கூடிய குரு பகவான் ஆளக்கூடிய ராசி, நெருப்பு ராசி. இவங்க ரெட்டை இயல்புடையவங்கன்னு சொல்லலாம். அதாவது சாகசமான மனநிலைமை கொண்டவங்களாவும் இருப்பாங்க, சுதந்திர மனப்பான்மை கொண்டவங்களாவும் இருப்பாங்க. அன்புக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை, அதிகாரம் செலுத்துறதோ கட்டளை இடுறதோ இவங்க கிட்ட பிடிக்காது. எந்த விஷயத்திலுமே எளிதில் கோவப்படாம சூழ்நிலையை சிறப்பா கையாளக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவங்க தான் இந்த தனுசு ராசி அன்புகள். தனுசு ராசியோட சின்னமே வில் தான். வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரன்னு சொல்லலாம். நீங்க இந்த குதிரை வீரன் மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்திலுமே ஒரு நிலையான இலக்கு நிர்ணயிச்சு நீங்க பயணிக்கப்படுறப்ப அந்த அத்தனை விஷயமும் உங்களுக்கு சாதகமா அமைங்கிறதா உண்மை. இயல்பாகவே தாராள மனப்பான்மை கொண்டவங்க தான் நீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறது, தொண்டு செய்யறதுல ஆர்வம் அதிகமாவே இருக்கும். இரட்டை இயல்பு கொண்டவங்களா இருக்கிறதால ஒரு முக்கியமான விஷயத்துல முடிவு எடுக்கிறதுல மட்டும் கொஞ்சம் குழப்படைவீங்க. சிறப்பான குணம் என்னன்னா மற்றவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பளிக்கக்கூடிய நபரா இருப்பீங்க. ரொம்ப தைரியசாலின்னு சொல்லலாம். கடினமான சூழ்நிலை கூட பொறுமையை கையாளுவீங்க. கஷ்டமான சூழ்நிலை கூட நேர்மையா செயல்படுவீங்க. உங்க வாழ்க்கையில புத்திசாலித்தனம், கடின உழைப்பு, முன்னேறணுங்கிற ஒரு ஒரு எண்ணம், இது எல்லாமே கூடவே பிறந்ததுன்னு சொல்லலாம். குரு பகவான் ஆளக்கூடிய ராசி தனுசுங்கிறதால செல்வாக்கு மிக்கவங்களா தான் நீங்க இருப்பீங்க. நீங்க பணங்கிறது பெருசு இல்லை, பணத்தை விட குணம்தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறைன்னு எதுல நுழைஞ்சாலுமே சிறப்பாக செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய மதிப்பு மரியாதை பெறக்கூடிய நபரா இருப்பாங்க. சகல விலைகளையும் கற்றுத்தரக்கூடிய குரு ராசி ஆள்றதால கல்வி, புத்தகம், வியாபாரம், ஹோட்டல் தொழில் மாதிரியான விஷயங்களை நீங்க ஈடுபடுறப்ப அதிக வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். தனுசு ராசி சேர்ந்தவங்க உங்க குடும்ப வாழ்க்கையில ஒரு பொறுப்போடு நீங்க செயல்பட்டாலே போதும், உங்க குடும்ப வாழ்க்கை அற்புதமா அமையும். பெரும்பாலுமே தனுசு ராசி அன்பர்கள்ட்ட இருக்கக்கூடிய பலவீனம் என்னன்னா சுதந்திரமான மனப்பான்மை ஒரு பக்கம் இருக்கிறது மட்டும் இல்லாம எதையுமே கொஞ்சம் மேலோட்டமா எடுத்துக்குவீங்கிறத உண்மை. இதுதான் குடும்ப வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன மனசாம பிரிவை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். ஆனா உங்களுடைய அன்பை நீங்க வெளிப்படுத்த தயங்கக்கூடாது. நீங்க வெளிப்படுத்த உங்களுக்கு தெரியறதில்லைங்கிறதா உண்மை. உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட அன்பை நீங்க வெளிப்படுத்துறப்ப குடும்ப வாழ்க்கை சிறப்பா நடக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே உங்க குடும்ப வாழ்க்கையில எந்த பாதிப்புமே இல்லை. ஆனா சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுங்கிறது ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். இதனாலதான் குடும்ப வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன மனசாபமாவது மற்ற விஷயமாவது உங்களுக்கு ஏற்படுமே தவிர பெரிய வா பாதிப்புங்கிறது எதுவுமே இல்லை. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நம்பிக்கைக்குரிய நபரா இருக்கலாம் இருப்ப இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க இயல்புங்கிறது இனிமையான பேசக்கூடிய விதங்கிறது இவங்க எல்லாருமே உங்களை பிடிச்சிரும். தனுசு ராசி அன்பர்கள் குழந்தைகள் விஷயத்திலுமே உங்களுக்கு சிறப்பான குழந்தைகளை பெறக்கூடிய வாய்ப்பு, குழந்தைங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க எப்போதுமே பெருமாள் வழிபாடை செய்யணும். குரு பகவான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால இந்த வியாழக்கிழமை நாட்கள்ல குரு பகவான் வழிபாடை செய்யறது, மஞ்சள் வஸ்திரங்களை குரு பகவானுக்கு சாத்துறது, நீங்களுமே மஞ்சள் நிற உடைகளை அந்த வியாழக்கிழமை நாட்கள் அணியிறது, அப்படி முடியாதவங்க ஒரு கைக்குட்டையாவது நீங்க மஞ்சள் நிறத்துல வச்சிருக்கிறது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடுன்னு பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடையும் முன்னோர் வழிபாட்டையும் நீங்க சரியா செய்யணும். இதை நீங்க சரியா செஞ்சுட்டு வந்தாலே உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் நடக்குங்கிறதா உண்மை. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், ஏழை எளியவங்க, வயதானவங்க, இவங்க எல்லாருக்குமே உங்களால முடிஞ்ச உதவி செய்யணும். தாய் தந்தையை உங்க கூடவே வச்சு நீங்க பராமரிக்கிறப்ப உங்க வாழ்க்கையில நிச்சயம் அனுகூலமான பலன்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். வயசுல பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் நீங்க எப்போதும் பெற மாதிரி நீங்க சின்ன சின்ன விஷயங்களை நீங்க செஞ்சுட்டு வர்றப்ப போதும், உங்க வாழ்க்கையில எந்த கிரக மாற்றம் நடந்தாலும் சரி அற்புதமான வாழ்வாமைங்கிறது உண்மை. மேலுமே விருச்சிக ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே மூன்றுனா அமர்ந்திருக்கிறார். சூரியனும் உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கிறதும், சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறதும், தன குடும்ப ராசியை குரு பார்க்கிறார். இது எல்லாமே சாதகமான அமைப்பு தாங்க. செலவுக்கேற்ற வருமானமும் இந்த நேரம் உண்டு. சனி யோக பலனை அள்ளித்தரக்கூடிய நிலையில இருக்கிறதால தொழிலையும் சரி உத்தியோகத்திலும் சரி படிப்படியான உயர்வான நிலையை பெற போறீங்க. இது வரைக்குமே நீங்க என்னதான் பாடுபட்டு சம்பாரிச்சாலுமே ஏதாவது ஒரு வகையில பணம் விரயம் ஆயிருந்திருக்கும். அதிகமா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் மருத்துவ ரீதியான உடல் உபாதை ரீதியான செலவு அதிகமா இருந்திருக்கலாம். வண்டி வாகன செலவு கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கலாம். இது எல்லாமே இனி நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பத்துல கேது இருக்கிறதால தொழில் அபிவிருத்திங்கிறது சிறப்பாக அமையக்கூடிய நேரம். எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, பங்குதாரர் விஷயமா இருக்கட்டும், ஒத்துழைப்பு இந்த நேரம் கிடைக்கும். அதுலயுமே இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
தகவல் தொழில்நுட்பத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வருமான உயர்வு மாதிரியான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் ஏழாம் வீட்டுல செவ்வாய் வக்கரகதியில் இருக்கிறதால வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இயல்பாக உங்களை மீறி கோபம் வெளிப்படும், எடுத்தறிஞ்சு பேசுறீங்க. இது பின்னாடி மனசு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். அதனால கவனமா இருங்க. தாயோட உடல்நிலையிலும் கவனமா இருங்க. வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துட்டாலே போதும், மன நிம்மதி தன்னால் அமைஞ்சிடும். ராசநாதன் குரு ஆறுல இருக்கிறதால யார்கிட்டையும் பகையை வளர்த்துக்க வேண்டாம். தேவையில்லாத பிரச்சனையை நீங்களாவே இழுத்து போட்டுக்க வேண்டாம். இயல்பாக உங்களுக்கு கொஞ்சம் இந்த வீர குணங்கிறது இந்த நேரத்துல அதிகமாக தான் இருக்கும். யாராவது உதவின்னு கேட்டா போதும் ஓடி போய் நின்றுருவீங்க. அதுவே இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படுத்தும். கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்துங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறது ஒரு வகையில் நல்லதுதான். ஆனா இடம் பொருள் ஏவல் முக்கியம்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா அந்த சந்திராஷ்டம தினங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பேச்சுல கவனமா இருக்கணும். விளக்கு வைத்து இந்த நேரத்துல நீங்க ரெண்டு நேரமும் தீப ஏற்றி வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலன வீடுகளை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டை நீங்க மறக்காம இந்த நேரத்துல நீங்க கடைபிடிச்சிட்டு வரணும். இதனால குலதெய்வ அனுகிரகம் கிடைச்சாலே போதும், நல்ல மாற்றம் அடுத்தடுத்து உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். யார் என்ன பிரச்சனைக்கு வந்தாலும் சரி, நீங்க சரியா மட்டும் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. குரு பகவானால நல்ல பலன் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எல்லா வகையிலும் நல்லதுதான். எல்லா முயற்சியுமே வெற்றி உண்டாகும். புதிய நபர்களுடைய அறிமுகம் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உண்டு. அவங்களால நன்மை ஏற்படும்னு கேட்டீங்கன்னா நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆனா எதிர்பாலினத்தவரோட பழக்கிறப்ப கவனமா இருங்க. சுப செலவு இந்த நேரம் இருக்கும். பண வரவுன்னு எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்குது. உங்க செயல்ல யாராவது ஒருத்தர் இந்த நேரம் உங்களுக்கு உறுதுணையா தான் அமைஞ்சிருப்பாங்க. அது வாழ்க்கை துணையா இருக்கலாம், தாயா இருக்கலாம். பல வகையில் இந்த நேரம் உங்களுக்கு ஆறுதல் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. வாக்கு ஸ்தானத்துல சுக்கிரனோட சஞ்சாரம் இருக்கிறதால பேச்சு திறமைங்கிறதுக்கு எல்லா இடத்துலயுமே உங்களுக்கு கை கொடுக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. எதிர்பார்த்த பண வருமானம் தாமதமானாலுமே இறுதியில கைக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரம் பத்தின கவலைங்கிறது உங்க மனசுல இல்லாம இல்லை. கொஞ்சம் முயற்சி கொடுங்க. கடினமான வேலையை கூட சிறப்பா செஞ்சு முடிக்க முடியும். ஏன்னா உங்க புத்தி ஆற்றல் சிறப்பு, பல கோணத்துல யோசிக்கக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதால எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் உங்களால சாதிக்க முடியும். உங்க பேச்சு திறமையால பல வகையில நல்ல பேர் எடுக்க போறீங்கன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம்னாலுமே ஏதாவது ஒரு வகையில உங்களை குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. கொஞ்சம் அனுசரிச்சு போக்குறது தான் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரம் தேவையில்லாத விஷயத்துல மன வருத்தம் ஏற்படலாம். கவனமா இருங்க. பழைய விஷயங்களை விவாதம் செய்யறது வேண்டாம். பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போனாலே போதும், நல்ல மாற்றம் உண்டாகும். குழந்தைகளோட ஆரோக்கியத்துல பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய செயல்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் யாராவது பக்கபலமா அமைவாங்க. இது ஒரு வகையில் உங்களுக்கு தெம்பு ஏற்படுத்தும். பல வகையிலும் சாதகமான பலனை ஏற்படுத்தும். திறமையான பேச்சு மூலமா எதிலுமே வெற்றி பெற போறீங்க. செலவு மட்டும் கொஞ்சம் குறைக்க பாருங்க. இதுதான் உங்களுக்கு இந்த நேரம் நல்லது. அதுலயுமே கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நட்பு வகையில கொஞ்சம் நிதானத்தை நீங்க கடைபிடிக்கணும். சில நேரம் விபரீதமான எண்ணம் இல்லாம தோன்றலாம். மனசை கட்டுப்படுத்த பாருங்க. யோகா, தியானம் மாதிரி விஷயங்களை செய்யறது நல்லது.
தொடர்ந்து இந்த கடன் பிரச்சனை குறையணும்னா புதுசா கடன் பெறதை நீங்க தவிர்த்துட்டாலே போதும். இந்த நேரத்துல நிறைய திட்டங்கள், நிறைய ஆலோசனை உங்க மனசுல இருக்கலாம். ஆனா கடன் நீங்க முழுமையா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படிப்படியா குறைச்சிட்டு வந்துட்டு பின்னாடி எதுவா இருந்தாலும் செய்ய பாருங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பண உதவி இந்த நேரம் கிடைக்கும். எடுக்கிற வேலை எல்லாமே கவனமா செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உங்களுக்கு தான். மன வலிமை அதிகரிக்கக்கூடிய நேரம், மக்கள் மத்தியில மதிப்பு கூடி வரக்கூடிய நேரம். பேச்சுல இனிமை இருந்துட்டாலே எதுலையுமே உங்களால காரியம் சாதிக்க முடியும்னு சொல்லலாம். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில வெற்றி பெறணும்னா கொஞ்சம் கடின உழைப்பு தேவைப்படுதுன்னு சொல்லலாம். எல்லார்கிட்டையும் அனுசரிச்சு போக பாருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர் வகையிலும் சரி, இந்த நேரம் உங்க மனசுக்கு சரியில்லைன்னா அவங்கள விட்டு விலகி இருக்கிறதா நல்லது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. தொழில் வாழ்க்கைக்கு தேவையான விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் சாதகம் தான். எதிரிகள் வகையில கொஞ்சம் கவனமா செயல்படணும். மறைமுக எதிரி அதிகமா இருப்பாங்க, கவனமா இருங்க. வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் சாதகமான நேரம் தான். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய சஞ்சாரங்கிறது எல்லா துறையிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். மற்றவங்களால இந்த நேரம் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க விரும்பினதை கேட்டு பெற போறீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். எந்த துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் ஒரு நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. பள்ளி கல்லூரியில பணிபுரியக்கூடியவங்களா இருந்தா ஏராளமான நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதவி உயர்வு மாதிரியான விஷயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே பைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல எல்லா வல்ல நன்மைகளும் உங்களுக்கு கொண்டு வந்து தரும். மன அமைதியை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.